தாலிக குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையானது வெள்ளை பூசணிக்காய் 1.5 கப் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறோம். ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். 3 டேபிள் ஸ்பூன் தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் புளி, கட்டி பெருங்காயம். முதல்ல வந்து ஒரு பேன் வச்சு தண்ணி வச்சு அதில் ஃபஸ்ட்டு அந்த பூசணிக்காய் எல்லாம் போட்டு வேக வைக்கணும். இது வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இதுக்கு மேலே அந்த புளி, நம்ம ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்திருக்கோம், அதை வந்து இது மேலே. அதே மாதிரி இன்னொரு பேனில் நம்ம எல்லாத்தையும் சேர்த்துடணும், எல்லா பருப்பையும் சேர்க்கணும். அதில் வந்து தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் மாற்றி வச்சுக்கோங்க. மீதி திருப்பி தனியாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து மிளகா, கட்டி பெருங்காயம் அதை சேர்த்து வறுத்துக்கணும். இப்போ வந்து பாதி அளவு வெந்துடுச்சு. அதனால் இந்த புளியை வந்து நம்ம திருப்பி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் மஞ்சள் தூளும் உப்பும் சேர்க்கணும். இதை கலந்து விட்டுட்டு மூடிடுங்க. இப்போ இந்த பருப்பெல்லாம் வந்து நமக்கு செவக்க வறுக்கணும். அதனால் நல்லா கைவிடாத வறுத்து கருப்பாக போயிடக்கூடாது. நல்லா செவக்க வறுத்து இதை எடுத்துடுங்க. இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சிடலாம். ஸோ இதே பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நம்ம வறுக்கணும். இதை நம்ம செவக்க வறுக்கணும்னு இல்லை, இது நம்ம தண்ணி போகிற அளவுக்கு, அதில் இருக்கிற தண்ணி பதமெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்தோம்னா போதும். அந்த ஸ்மெல் வரும், உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் ட்ரை ஆகிருக்கும். அந்த பதம் வரும்போது அதை மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்து இது வறுத்த மிளகாலேருந்து அந்த காம்பை கிள்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ அந்த காம்பெல்லாம் எடுத்து தனியாக போட்டுடலாம். இப்போ இதை ரெடியாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு இது. அது வேகட்டும். அதுக்குள்ளே இது நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ எல்லா பருப்பையும் வச்சுட்டோம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காவையும் சேர்த்துடலாம். அந்த ஆவியில் வச்ச புளியும் சேர்த்துடலாம். புளியும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைஞ்சிடுச்சு, நைஸாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த நல்லா வெந்துட்டுருக்குது. இது நல்லா வெந்துட்டு அந்த பூசணிக்காலேயே இதெல்லாம் கரைச்சி ஊற்றிடலாம். இது வந்து ரொம்ப திக்காக வரும். அதனால் கொஞ்சம் நல்ல பெரிய பேனாக வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு இது கொதிக்கட்டும். உப்பு பார்த்துட்டு சரி பண்ணிவிடுங்க. அது கூடயே இப்போ தாளிக்கிறதையும் தாளிச்சிடுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அது வெடித்த உடனே கருவேப்பிலையை சேர்த்து தாளிச்சிடுங்க. நல்லா கிளறிடுங்க. அவ்வளோதான், தாளிக்க குழம்பு ரெடி.